ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு போச்சுன்னா பயங்கரமான ஒரு விஷயம். நேற்று தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருந்தோம். ஒரு சில பேர் வந்துட்டு ஃபேக் நியூஸ் எங்களுக்கு தெரியாதா, அதெல்லாம் யாரும் எடுக்கல, சும்மா கதை விடாதீங்க, புருட்டா விடாதீங்க, உருட்டு விடாதீங்க, அட்டோ என்ன அலும்பல்டா சாமி அப்படிமா இருந்துச்சு. இப்போது நம்ம சொன்ன மாதிரியே 16 லட்சத்தோட Poornima இந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் promo வில் வந்துருச்சு. இப்போ சில பேர் உருட்டு உருட்டு சொன்னவங்க மூஞ்சி எடுத்துகிட்டு போய் செவுத்துல வச்சு தேய்ச்சிக்குங்க. எவ்வளோ காண்டா இருக்கும். நம்ம ஒரு ஒரு நியூஸை வந்து கஷ்டப்பட்டு அங்கே இங்கேன்னு அடி வாங்கி உத வாங்கி வந்து ஒரு நேர்மையாக ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு பார்த்தா அதில் வேறு நொட்ட நோட்ஸ்லாம் சொல்கிறது. ஸோ இப்போ வந்துட்டு அதே நபர் நம்ம பல்கா இருந்தார் பாருங்க, நிமித்து மர்ம நபர், அவர் உள்ளே வராரு, வந்து 16 லட்சத்தை வைக்கிறாப்புல. Poornima முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்றே வந்துட்டு அந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டாங்க, அதனால் அவங்க தான் கண்டிப்பாக எடுக்க போகிறாங்கன்ற விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஸோ இன்றைக்கி 16 லட்சத்தை அவங்க எடுக்கிறாங்க. ஸோ இதை வந்து Vichithra கிட்ட போய் சொல்கிறாங்க, Vichithra ஷாக் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 16 லட்சத்தை எடுத்துட்டு பிக் பாஸ் கிட்ட அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஐயா நான் அந்த Poornima ரவி எடுக்கிற ஐயா. எடுத்துட்டு கடைசியாக ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களை வந்துட்டு அட்டாக் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிக்கன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம். ஏன் அப்படின்னா வெளியில் போகும்போது அவங்களுக்கு செம்ம பயம் இருக்குது. ஆல்ரெடி நிறைய நேரங்களில் வந்துட்டு எனக்கு ஏங்க இவ்வளோ ஹேட்டர்ஸ் வந்துச்சு, நான் என்னங்க தப்பு பண்ணேன், என்னங்க தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு தான் பண்ண தப்பை கடைசி வரைக்கும் அக்செப்ட் பண்ணாத ஒரு நபர் அப்படின்னா கண்டிப்பாக இந்த Poornima அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு ரொம்ப ஒஸ்ட் பிஹேவியர். அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களை கலாய்க்கிற அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு பர்சன் தான் சொல்லணும் Poornima. ஏன்னா இது வரைக்கும் எந்த சீசன்லையும் கமல்ஹாசன் அவர்களை கலாய்ச்சதா சரித்திரமே கிடையாது. அவரை குடிகாரங்கள் அவர் சொன்னால் வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமான்னு சொன்னது, அவர்கிட்ட தாங்க பொய்யெல்லாம் பேசிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னது எல்லாமே. அதுக்குன்னு ஆனால் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் மற்றவங்க கிட்டலாம் இருக்காது. ஆனால் அந்த தைரியம் யாருக்கும் வேண்டாங்க அப்படின்னு தான் என்னோட கருத்து. ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது செம்ம ஸ்மார்ட்டான ஒரு மூவ். ஏன்னா இவ்வளோ அக்கிரமங்கள் பண்ணியும் நம்ம வந்து எப்படியும் இந்த வாரம் கண்டிப்பாக போயிடுவோன்றதை தெரிஞ்சு ஷார்ப்பாக போகும்போது 16 லட்சம் பெரிய விஷயம் கண்டிப்பாக. ஏன்னா சும்மா கடிச்சிருமா பாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். 16 லட்சத்தை எடுத்துகிட்டு செம மாதம் வெளியே போகிறாங்க. அதுலேயும் கடைசியாக வந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு சம்பிரதாயத்தை வேறு பண்ணிட்டு போகிறாங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இப்போ Poornima வெளியே போனதுனால சரியான ஆப்பு யாருக்கு வரப்போகுதுன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக அடுத்தது Vichithra தான் வெளியே போக போகிறாங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.